தமிழ் கூறும் நல்லுலகுக்கு பட்டிமன்ற நடுவர், தன்னம்பிக்கை பேச்சாளர் மயிலாடுதுறை முத்துக்குமாரினுடைய பணிவான வணக்கங்கள். வாழ்தலால் ஒரு அனுபவம் கிடைக்கும், வாசித்தலால் பலரின் அனுபவம் கிடைக்கும், வாசித்து கொண்டே வாழ்ந்தால் சிறந்த அனுபவம் கிடைக்கும். அப்படி தன்னுடைய வாழ்நாளில் வாசிப்புக்காக பெரும்பகுதியை செலவிட்டு அதுல கிடைச்ச அனுபவத்தை தன்னுடைய நாட்டுக்காகவும் பயன்படுத்தின ஒரு மனிதரோட கதையைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அமெரிக்கால ஒரு குக்கிராமத்துல ஒரு ஏழை குடும்பத்துல அந்த சிறுவன் பிறந்தான். வளர வளர அந்த வீட்டுல வறுமையும் அதிகமாச்சு. அப்பா கிடைக்கிற வேலையெல்லாம் பார்ப்பார். காட்டுக்கு போய் விறகு ஓட்டுவாரு, பக்கத்துல இருந்த பண்ணைக்கு போய் விவசாய கூலியா வேலை பார்ப்பாரு. சில நேரம் அவருக்கு தெரிஞ்ச செருப்பு தைக்கிற வேலையும் பார்ப்பாரு. இப்படி கிடைக்கிற வேலையை பார்த்து கிடைக்கிற வருமானத்துல குடும்பத்தை காப்பாத்தினார். ஆனாலும் அந்த குடும்பத்துல 3 வேளை சாப்பாடுங்கிறதே ரொம்ப கஷ்டமா இருந்தது. இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுப்புறையும் அந்த பையன் பள்ளிக்கூடம் போய் படிச்சான். நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கத்துக்கணுங்கிற ஆர்வம் அவங்ககிட்ட இருந்தது. அவங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு பண்ணையாரோட வீடு இருந்தது. அந்த பண்ணையார்கிட்ட நிறைய புத்தகங்கள் இருக்கும். அவர் வீட்டில் ஒரு மினி லைப்ரரியே வச்சிருந்தார். அவர் அடிக்கடி அவர் வீட்டில் உட்கார்ந்து புத்தகம் படிக்கிறத இந்த சின்ன பையன் பார்ப்பான். ஆனா அவரு கடுமையான கோபக்காரர். எல்லார்ட்டையும் நல்ல விதமா எப்படி பழகுறாரோ அதே அளவுக்கு கண்டிப்போடையும் கோபத்தோடையும் நடந்துப்பார். இந்த குட்டி பையன் ஒரு நாள் அவர்கிட்ட, எனக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது புத்தகம் கொடுக்க முடியுமா, நானும் படிச்சு பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறேன், அதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அங்கிள்னு போய் கேட்ட உடனே அந்த கோபக்காரராக இருந்தாலும் அவருக்கும் ஒரு மனசுல ஒரு கருணை வந்தது. நல்ல விஷயத்தை தானே அவன் கேட்குறான், நம்மக்கிட்ட இருக்கிற புக்கு அவங்ககிட்டயும் இருந்து பயன்பட்டா என்னன்னு தாங்கிட்ட இருந்த புத்தகத்தை எடுத்துட்டு வந்து அந்த பையன் கையில கொடுத்தாரு. கொடுத்துட்டு கண்டிப்பான குரல்லையும் சொன்னாரு, எத்தனை நாள்ல இந்த புத்தகத்தை திருப்பி கொடுப்பேன்னு கேட்டாரு. 2 நாள்ல நான் தந்துடுறேங்க ஐயா அப்படின்னு அந்த பையன் சொன்னான். 2 நாளைக்கு மேல ஒரு நாள் நீ வச்சிருந்தனாலும் உன்னை நான் கடுமையா தண்டிப்பேன், அடுத்து உனக்கு புத்தகமும் தரமாட்டேன்னு அவரு முத முதல்ல அந்த பையனுக்கு புத்தகத்தை கொடுக்குறப்ப இந்த வார்த்தையை சொல்லி கண்டிப்போட கொடுத்தாரு. பையனும் வீட்டுக்கு வந்தான். 2 நாள்ல அந்த புத்தகத்தை படிச்சான். வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு பள்ளிக்கூடமும் போய்கிட்டு கிடைக்கிற நேரத்துல அந்த புத்தகத்தை அவன் உட்கார்ந்து படிப்பான். 2 நாள்ல படிச்சு திரும்ப கொண்டு போய் கொடுத்தான். அந்த பண்ணையாருக்கு ஆச்சரியம், சின்ன பையன் இந்த புத்தகத்தை 2 நாள்ல படிச்சுட்டானே, பரவாயில்ல, பெரிய ஆளா வருவான், பின்னாடி நல்ல புத்திசாலியாகவும் இருக்க போறான்னு மனசுக்குள்ள அவருக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கு நம்மளும் உதவி செய்யறோமேன்னு ஒரு மகிழ்ச்சியும் வந்தது. அடுத்த புத்தகத்தை வாங்கினா அதே மாதிரி சொன்ன டயத்துல படிச்சுட்டு திரும்ப கொண்டு போய் கொடுத்தான். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அடுத்து ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போனா அவர் ஒரு புத்தகத்தை கொண்டாந்து கொடுத்தாரு. இந்த புத்தகம் கொஞ்சம் பெரிய புத்தகம், படிக்க நல்லாவும் இருக்கும், இதை எத்தனை நாள்ல நீ படிச்சுட்டு என்கிட்ட திரும்ப கொண்டாந்து கொடுப்ப, நீயே சொல்லுன்னாரு. இவன் ஒரு வாரத்துல படிச்சுட்டு நான் திரும்ப கொண்டாந்து கொடுத்துட்றேங்க ஐயா அப்படின்னு சொன்னான். அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தான். 2 நாள் வீட்டில் நிறைய வேலை இருந்தது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தன்னால் முடிஞ்ச உதவியெல்லாம் செஞ்சான். அதனால முதல் 2 நாளில் அந்த புத்தகத்தை அவனால் படிக்க முடியல. 3வது நாள் உட்காந்து படித்தான், 4வது நாள் உட்காந்து படித்தான், 5வது நாள் உட்காந்து படித்தான். இன்னும் படிக்க வேண்டிய பக்கம் நிறைய இருந்தது. அதனால இரவு நேரத்துலையும் உட்காந்து கண்ணு முழிச்சு படிக்க ஆரம்பிச்சான். 6வது நாள் அதை படிச்சுக்கிட்டு இருந்தான். அம்மா, டேய் மணி 11க்கு மேல ஆகுதுடா, நீ சின்ன பையன்டா, இவ்வளவு நேரம்லாம் கண்ணு முழிச்சு படிக்க கூடாதுடா, படுடான்னு சொன்னப்ப கூட, இல்லம்மா இந்த புத்தகம் படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குமா, நான் படிச்சு இன்னும் 2 நாள்ல அவர்கிட்ட போய் கொடுக்கணுமா, அதனால நான் தொடர்ந்து படிக்கிறேம்மா, என்னை தொந்தரவு பண்ணாதம்மா, நீ தூங்குமான்னு சொல்லிட்டு தொடர்ந்து படிச்சான். சின்ன குடிசை வீட்டில் மண்ணெண்ணெய் விளக்க வச்சு உட்காந்து படிப்பான். எப்ப தூங்குனான்னு அவனுக்கு தெரியல. அவன் தூங்குனதுக்கு அப்புறம் நைட்டு சோன்னு மழை பெஞ்சுது. சின்ன குடிசை வீடுங்கிறதுனால அங்கங்க மழை துளி உள்ள விழ ஆரம்பிச்சுது. அந்த மழையில அந்த புத்தகமும் நனைஞ்சிடுச்சு. அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு பார்த்தா புத்தகம் ரொம்ப நனைஞ்சி ஊறி போயிருந்தது. இவனுக்கு மனசுக்குள்ள ஒரே பயம். ஆஹா, அவரு ரொம்ப கோபக்காரராச்சே, ஒவ்வொரு தடவையும் எத்தனை நாள்ல கொடுப்ப, எப்ப திரும்ப கொடுப்பன்னு கேட்டுட்டு தானே கொடுப்பாரு, அவர்கிட்ட நான் என்ன பதில் சொல்ல போறேன் அப்படின்ட்டு நனைஞ்ச புத்தகத்தை எடுத்து வெயில்ல காய வச்சு பார்த்தான். சரியா காயில, சில பக்கம்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடுச்சு. அதை ஒட்டி பார்த்தான், அப்பையும் சரியா ஒட்டல. அடுத்த நாள் பயந்துகிட்டே போய் அவர்கிட்ட அந்த புத்தகத்தை கொடுத்தான். அவரு புத்தகத்தை எடுத்து திருப்பி பார்த்தாரு. என்னடா நனைஞ்சிருக்கு, ஏன்டா இதை கிழிச்சேன்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டாரு. ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, எப்படியோ தெரியாம தவறுதலா நனைஞ்சிடுச்சு, இனிமேற்கொண்டு இந்த மாதிரி நடக்காது, இந்த தவறுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் கைமாறு செஞ்சிடறேன்னப்ப இந்த புத்தகத்தை உன்னால வாங்கி தர முடியுமா அப்படின்னு அவர் கேட்டாரு. ஐயா, எங்க அப்பா கூலி வேலை பார்க்குறவரு, அந்த வருமானமே அவருக்கு பத்தாது, அப்படி இருக்கிறப்ப நான் எப்படிங்க ஐயா புது புத்தகம் வாங்கி தர முடியும், தயவு செஞ்சு மன்னிச்சிங்கய்யான்னு சொன்னப்ப, அப்படின்னா ஒன்று செய்யி, என்னோட வயல்ல நீ வந்து ஒரு வாரம் வேலை பாரு, ஒரு வாரம் வேலை பார்த்தன்னா உனக்கு இந்த புத்தகத்தையே பரிசா நான் உனக்கு கொடுத்துட்றேன், சம்பளத்துக்கு பதில் இந்த புத்தகத்தை தர்றேன், நீ வாங்குற சம்பளத்தை விட இந்த புத்தகம் அதிகமாக தான் இருக்கும், அதனால உனக்கு தர்ற பரிசாவும் இதை நான் உனக்கு தர்றேன்ட்டு அந்த பண்ணையார் சொன்ன உடனே அந்த சின்ன பையனும் ஒத்துக்கிட்டான். தன்னுடைய தவறுக்கு தண்டனையாகவும் இருக்கட்டும், அதே சமயத்தில் ஒரு வாரம் வேலை பார்த்தா அந்த புத்தகம் தனக்கு திரும்ப கிடைச்சிருமே, தனக்கே சொந்தமாயிடுமேன்னு ஆர்வத்தில் வேலை செய்ய ஆரம்பித்தான். ஸ்கூலுக்கு போவான். ஸ்கூல் முடிஞ்சு வந்து 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் அவரோட நிலத்துல போய் அவர் சொல்கிற வேலையை செய்வான். கடுமையாக வேலை செஞ்சான். இந்த சின்ன பிள்ளைக்குள்ள இவ்வளவு உழைப்பு இருக்கான்னு அந்த பண்ணையாரே அசந்து போயிட்டார். அதனால ஒரு வாரம் வேலை சொன்னவர் 4வது நாளே கூப்பிட்டாரு. அவனை கூப்பிட்டு தட்டி கொடுத்தாரு. தம்பி, உன்னுடைய ஆர்வத்தை நான் பாராட்டுறேன், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தோடையும் இருக்க, கடுமையான உழைப்பாளியாகவும் இருக்க, நீ கண்டிப்பா பின்னாடி ஒரு பெரிய ஆளா வருவ. 8 நாள் வேலையை நீ 4 நாள்ல செஞ்சுட்ட, அதனால அந்த சம்பளத்துக்கு பதிலாக இந்த புத்தகத்தையே நீ பரிசா வச்சுக்கோன்னு அவனை தட்டி கொடுத்து அவனுக்கு பிடிச்ச அந்த புத்தகத்தை அவன்கிட்ட கொடுத்தாரு. உடனே அந்த பையனுக்கு இந்த உலகத்தையே வாங்கின மாதிரி, இந்த உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம் வந்தது. அந்த புத்தகத்தை நெஞ்சோட நெஞ்சா அணைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். ஒரு தடவை படித்தான், 2 தடவை படித்தான், 10 தடவை படித்தான். அந்த புத்தகத்தில் அமெரிக்காவினுடைய முதல் அதிபரை பற்றின வாழ்க்கை வரலாறு இருந்தது. அதை படிக்க படிக்க தானும் அவரை மாதிரியே இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வரணும், அதிபராகணுங்கிற எண்ணம் வந்தது. அதே மாதிரி அந்த சின்ன பையன் வளர்ந்தான். வளர்ந்து வளர்ந்து வர வர அரசியல்லையும் இறங்கினான். அமெரிக்காவில் ஒவ்வொரு பதவியையாக அவன் அடைஞ்சான். உச்சகட்டமாக பல தோல்விகளுக்கு பின்னாடி அமெரிக்காவினுடைய அதிபருங்கிற இடத்துக்கும் அந்த சிறுவன் வளர்ந்து ஆளாகி அமெரிக்காவோட அதிபராகவும் ஆனார். அவர் வேற யாரும் அல்ல, தன்னுடைய படிப்பு ஆர்வத்துக்காக செய்த தவறுக்கு தண்டனையாகவும் 8 நாள் வேலையை 4 நாளில் முடித்து அந்த புத்தகத்தை தனக்கு சொந்தமாகவும் ஆக்கிக்கிட்ட அந்த சிறுவன் வேற யாரும் இல்லை, ஆப்ரஹாம் லிங்கன் தான் அந்த சிறுவன். அன்பிற்கினியவர்களே, வாழ்தலால் ஒரு அனுபவம் கிடைக்கும், வாசித்தலால் பலரின் அனுபவம் கிடைக்கும். வாசித்து கொண்டே வாழ்ந்தால் சிறந்த அனுபவம் கிடைக்கும். வாசிப்போம், வாசிப்பை நேசிப்போம். நன்றி, வணக்கம்.